பாலிவுட்டை கலக்கும் பிரபல நடிகர்கள் தமிழில் நடித்த முதல் திரைப்படம் என்ன? இத்திரைப்படங்களுக்கு பின் கோலிவுட்டில் இவர்களின் மார்க்கெட் எப்படி வளர்ந்தது என்பது குறித்து இங்கு காணலாம். பாலிவுட்டின் மாஸ் ஹீரோ அக்ஷய் kumar கடந்த 2018-ஆம் ஆண்டு வெளியான 2.0 எனும் படத்தில் வில்லனாக நடித்தார். சூப்பர் ஸ்டார் rajinikanth நாயகனாக நடித்த இத்திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸ் அடித்தது குறிப்பிடத்தக்கது. bollywood சூப்பர் ஸ்டார் shahrukh Khan தமிழில் அறிமுகமான திரைப்படம் ஹேராம் 2000. உலக நாயகன் கமல் இயக்கி நடித்த இத்திரைப்படத்தில் shahrukh முக்கிய பாத்திரம் ஏற்று நடித்திருப்பார். 90களின் காலகட்டத்தில் பாலிவுட்டின் கனவு நாயகனாக இருந்தவர் சுனில் ஷெட்டி. இவர் தமிழில் முதன் முதலில் அறிமுகமான திரைப்படம் 12B 2001. இதன் பின் கடந்த 2020-ஆம் ஆண்டு வெளியான தர்பார் திரைப்படத்தில் நடிகர் rajinikanth உடன் நடித்திருந்தார். கடந்த 2006-ஆம் ஆண்டு வெளியான பொம்மலாட்டம் எனும் திரைப்படத்தில் பிரபல bollywood நடிகர் நானா படேகர் அறிமுகமானார். பின் 2018-ஆம் ஆண்டு நடிகர் ரஜினி நடிப்பில் வெளியான காலா திரைப்படத்தில் முக்கிய பாத்திரம் ஏற்று நடித்திருந்தார். விருதுகள் பல வென்ற bollywood நடிகர் ஜாக்கி ஷெராப் 2010-ஆம் ஆண்டு வெளியான ஆரண்ய காண்டம் திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து மாயவன் 2017, பிகில் 2019, ஜெயிலர் 2023 உள்ளிட்ட படங்களில் நடித்தார். நடிகர் அஜித் நடிப்பில் வெளியான விவேகம் 2017 எனும் திரைப்படத்தின் மூலம் bollywood நடிகர் விவேக் ஓபரோய் அறிமுகமானார். இத்திரைப்படத்தில் நடிகர் விவேக் ஓபரோய் நாயகனுக்கு இணையான பாத்திரத்தில் நடித்தது குறிப்பிடத்தக்கது. நடிகை ஜோதிகா, ரம்பா, லைலா ஆகியோர் நடிப்பில் வெளியான ஆக்ஷன் திரைப்படம். இத்திரைப்படத்தில் பாலிவுடன் நடிகர் கோவிந்தா சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார்.